இது Tele Bee government schemes. அன்பு நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் உங்கள் வெண்ணிலாவின் வாழ்த்துக்கள். நமது மத்திய அரசும் மாநில அரசும் மக்கள் சொந்தமாக தொழில் தொடங்கவும் மற்றும் நாம் வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கும் தொழிலை விரிவுபடுத்தவும் பல திட்டங்களை வழங்கியுள்ளது. அரசாங்கத்தின் திட்டங்களையும் லாபகரமான தொழில்கள் சம்பந்தப்பட்ட அனைத்தையும் நம் Tele Bee சேனலில் ஒவ்வொன்றாக நீங்கள் காணலாம். இன்று இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கும் ஸ்கீம் பாலிஹவுஸ் வழி விவசாயம் மற்றும் அதற்கான பலன்கள் பற்றி விரிவாக அறிந்து கொள்வோம். எனவே வீடியோவை கடைசி வரை முழுமையாக பார்க்கவும். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த பாலிஹவுஸ் விவசாய முறை மற்றும் இதிலும் மேம்படுத்தப்பட்ட ஹைட்ரோபோனிக்ஸ் முறை விவசாயமும் உலகளவில் இன்றைய காலகட்டத்தில் பெருகி வரும் உணவு தேவையை தடையில்லாமல் தீர்க்க வரும் மாற்று விவசாய முறையாகும். இனிவரும் காலங்களில் மேலே குறிப்பிட்ட முறை விவசாயங்கள் மட்டுமே உலக ஜீவராசிகளுக்கு உணவு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அதிநவீன வழிமுறையாகும். இந்தியாவில் பாலிஹவுஸ் விவசாயம் மிகவும் வேகமாக பிரபலமாகிக் கொண்டிருக்கிறது. ஏனெனில் குறைந்த நிலப்பரப்பிலேயே விவசாயிகள் அதிக மகசூலையும் சாதாரண விவசாயத்தை விட 8 மடங்கு அதிக லாபமும் காண முடிகிறது. இது எதிர்கால விவசாயத்தின் முக்கிய ஓர் உருவமாக கருதப்படுகிறது. இப்போது பாலிஹவுஸ் தொழில்நுட்பம், அதை எப்படி உருவாக்குவது மற்றும் அதை எப்படி பராமரிப்பது என்பதற்கான மேலோட்டத்தை பார்க்கலாம். பாலிஹவுஸ் விவசாயம் மற்றும் ஹைட்ரோபோனிக்ஸ் விவசாயம் அல்லது கட்டுப்படுத்தப்பட்ட சூழ்நிலை விவசாயம் என்பது நவீன வேளாண் சவால்களுக்கு தீர்வாக வந்திருக்கும் புதுமையான மற்றும் நிலம் சம்பந்தப்பட்ட காலநிலைமை, அதாவது வெப்பம், குளிர், மழை, வெயில் போன்ற சூழ்நிலைகளை பாலிஹவுஸில் பயிர்களுக்கு ஏற்ற சூழ்நிலையாக கட்டுப்படுத்துவதன் மூலம் பலவகை பயிர்களை உயர்ந்த மற்றும் அதிக விளைச்சல் மற்றும் தரத்துடன் விளைவிக்க முடிகிறது. இதனால் காலநிலை மாற்றங்களை சமாளிக்கவும், வளங்களை சேமிக்கவும், நீர் மேலாண்மையை கைக்கொள்ளவும், உணவுப் பாதுகாப்பை உறுதி செய்யவும் பல விவசாயிகள் பாலிஹவுஸ் விவசாயத்தை தேர்வு செய்து வருகின்றனர். பாலிஹவுஸ் விவசாயம் என்பது பிளாஸ்டிக் ஷீட் மூடிய ஒரு கட்டமைப்புக்குள் பயிர்களை வளர்ப்பதையே குறிக்கிறது. இதுபோன்ற கட்டமைப்புகள் நிலைத்த மற்றும் கட்டுப்பாடுடைய சூழலை வழங்குவதால் ஆண்டு முழுவதும் பல வகையான பயிர்களை பல மடங்கு வளர்க்க முடிகிறது. வெளியில் இருக்கும் வானிலை எப்படி இருந்தாலும் சரி, வெப்பநிலை, ஈரப்பதம் மற்றும் வெளிச்சம் ஆகியவற்றை கட்டுப்படுத்தும் திறனால் பயிர்களின் விளைச்சலை அதிகரிக்கவும், பூச்சி மற்றும் நோய் பாதிப்புகளை குறைக்கவும், நீர் மற்றும் வளங்களைச் சேமிக்கவும் இது உதவுகிறது.
பாலிஹவுஸ் விவசாயம் என்பது நவீன வேளாண்மைக்கு ஒரு பசுமையான மற்றும் புதுமையான தீர்வாக அமைந்து அதிக விளைச்சல், வளங்களின் சிறந்த மேலாண்மை, வருடம் முழுவதும் பயிர் வளர்ப்பு போன்ற பல நன்மைகளை வழங்குகிறது. நீங்கள் பாலிஹவுஸ் விவசாயத்தில் கால் வைக்கும் முயற்சியில் நாங்கள் உங்களுக்கு தேவையான பாலிஹவுஸ் கவர் பொருட்கள் மற்றும் உபகரணங்களை வழங்கவும், உங்கள் ஒப்புதலுடன் பாலிஹவுஸ் உங்களுக்காக வடிவமைத்து தரவும் தயார் நிலையில் இருக்கிறோம். உங்களது பயிர் பாதுகாப்பு மற்றும் வெற்றிக்காக நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம். பாலிஹவுஸ் விவசாயத்தின் முக்கிய நோக்கம் வருடம் முழுவதும் அல்லது சீசனுக்கு அப்பாற்பட்ட நேரத்தில் உயர்தர பயிர்கள் மூலம் அதிக விளைச்சலையும் குறைந்த நிலப்பரப்பில் அதிக லாபத்தையும் பெறுவதே ஆகும். பலவகை பயிர்களை பாலிஹவுஸில் வளர்க்கலாம். ஆனால் பயிர்களை தேர்ந்தெடுக்கும் போது முதலீட்டுக்கு எதிராக கிடைக்கும் வருமானத்தை ROI என்ற வகையில் கணக்கிட வேண்டும். ஏனெனில் பாலிஹவுஸ் கட்டுமான செலவு அதிகமாக இருக்கிறது என்று கவலைப்பட வேண்டாம், நாங்கள் உங்களுக்கு துணை நிற்கிறோம். பாலிஹவுஸ் கட்டுமானம் விலை உயர்ந்ததாக தோன்றலாம். ஆனால் பாரம்பரிய விவசாயத்தை விட இதிலிருந்து பல மடங்கு பெரிய லாபத்தை பெற முடிகிறது. மத்திய மற்றும் மாநில அரசின் விவசாயத்துறை பாலிஹவுஸ் விவசாயத்தை ஊக்குவிக்க சலுகைகள் மற்றும் மானியங்களை வழங்குகின்றன. பூக்கள், உயர்தர காய்கறி வகைகள், சில பழ வகைகள் மற்றும் நோய் இல்லாத நாற்றுத் தாவரங்கள் ஆகியவை பாலிஹவுஸ் அல்லது கிரீன்ஹவுஸ் அல்லது ஹைட்ரோபானிக்ஸ் விவசாயத்திற்கு மிகவும் ஏற்றவை. உதாரணமாக காய்கறிகள், தக்காளி, குடைமிளகாய், வெள்ளரிக்காய், மிளகாய், புரோக்கோலி, கீரைகள், அயல்நாட்டு காய்கறிகள் மற்றும் பல காய்கறிகள். பழங்கள், ஸ்ட்ராபெர்ரி, ராஸ்பெர்ரி, பப்பாளி, வாழை, யு, ஹத், டி, மாம்பழம், மாதுளை மற்றும் பல பழவகைகள். பூக்கள், ரோஜா, gerbera, carnation, gladiolus, anthurium, chrysanthemum, lily, orchids மற்றும் இன்னும் பல வகை மலர்கள். இருவிதமான அரசு திட்டங்கள் உள்ளன. ஒன்று, தேசிய தோட்டக்கலை வாரியம் NHB, திட்ட எண் 1, ப்ராஜெக்ட் மோடில் பாதுகாப்பு உரைமை. 2, தேசிய தோட்டக்கலை மிஷன் NHM. இவை இரண்டும் இந்திய அரசு வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலவாரியத்தின் கீழ் செயல்படுகின்றன. நீங்களும் ஒரு நவீன பாலிஹவுஸ் அமைத்து உங்கள் எதிர்காலத்தை ஒளிமயமாக்க விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள இந்த வீடியோ இறுதியில் முகவரி மற்றும் தொடர்பு எண்களை தெரிவிக்கின்றேன். அரசு கடன் திட்டங்கள் மற்றும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் குறித்த தகவல்களை தொடர்ந்து நாங்கள் உங்களுக்கு கொண்டு வருவோம். அதனால Tele Bee government schemes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றியுடன் உங்கள் Tele Bee மற்றும் உங்கள் வெண்ணிலா.